திருவையாறு மற்றும் அதை சுற்றியுள்ள 7 முக்கிய கோயில்கள் சப்தஸ்தானம் அப்படின்னு பேர் பெற்றிருக்கு. அதில் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐயாரப்பர் கோவில் திருவையாறு, ஆபத்சகாயர் கோவில் திருப்பழனம், ஓதனவனேஸ்வரர் கோவில் திருசோற்றுத்துறை, வேதபுரீஸ்வரர் கோவில் திருவீதிக்குடி, கண்டீஸ்வரர் கோவில் திருக்கண்டியூர், புவனநாதர் கோயில் திருப்பந்துருத்தி, நொய்யாடிப்பர் கோயில் தில்லைஸ்தானம். இந்து புராணத்தின்படி இது தமிழ் மாதமான பங்குனியில் புனர்பூச நட்சத்திரத்தில் சிவனோட புனித காளையான நந்திகேஸ்வரரின் திருமண விழாவாம். அதை திருவையாறு ஐயாரப்பர் கோயிலில் திருவிழா தெய்வம் அலங்கரிக்கப்பட்ட கண்ணாடி பல்லக்கில் நந்திகேஸ்வரர் மற்றும் சுயசாயாம்பிகன் உருவங்களோட இந்த ஊருங்களுக்கெல்லாம் கோயிலுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. அந்தந்த கோயில்களில் ஒவ்வொரு உற்சவ தெய்வங்களும் கண்ணாடி பல்லக்கில் ஏற்றப்பட்டு ஐயாரப்பரோட இறுதி தலமான தில்லைஸ்தானத்திற்கு செல்லும் வழியில் போகிறாங்க. தில்லைஸ்தானம் கோயிலுக்கு வெளியே காவிரி ஆற்று படுகையில் வான வேடிக்கை பிரம்மாண்டமாக நடந்து வருது. 7 பல்லக்குகள் திருவையாறு ஐயாரப்பர் கோவிலுக்கு கொண்டு செல்லப்படுது. திருவையாறில் 7 இடங்களில் அந்தந்த கோவிலில் முக்கிய தெய்வங்களை ஏற்றிச் செல்லும் 7 கண்ணாடி பல்லக்குகள் சங்கமிப்பதை நூற்றுக்கணக்கான மக்கள் கண்டு களிக்கிறாங்க. பக்தர்கள் பூச்சொரிதலும் நடத்துகிறாங்க. நன்றி.